வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. September 22, 2025 இன்று ஒரு முக்கியமான நாள். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், ஜிஎஸ்டி மறுசீரமைப்பு பண்ண நாள் இன்று. இன்றிலிருந்து அது இம்ப்ளிமெண்டேஷன் ஆகுது, ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ஸ். ஸோ ஜிஎஸ்டி வரி குறைப்பு நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்சூரன்ஸ் காப்பீட்டிற்கு 18% ஜிஎஸ்டி இருந்தது. இன்னையிலிருந்து 0% சைபராக மாறுகிறது. ஸோ 0% ஜிஎஸ்டி. அதனால் இனிமேல் ஜிஎஸ்டி கிடையாது. இது வரைக்கும் 1 லட்சத்து ரூபாய் நீங்கள் ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருந்தால் 1,18,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க போன வருஷம் வரைக்கும். இன்றிலிருந்து அதை கட்டினீங்கன்னா வெறும் 1 லட்சம் தான் கட்டுவீங்க. 18,000 ரூபாய் உங்களுக்கு மிச்சமாக போயிடுது. அதனால் இது உங்களுடைய ரெனியூவலுக்கு பொருந்து. ஏற்கனவே இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டிட்டு இருக்கீங்கன்னா இந்த தேதியிலிருந்து இனி வர்றது எல்லா இன்சூரன்ஸ் ரெனியூவல் டேட்ஸ்க்கும் இது பொருந்தும். புதிதாக நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி விலக்கு கிடைக்கிறது, 18% டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குது. அதனால் இது வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுக்காதவங்க உங்களுடைய மருத்துவ காப்பீடாகட்டும், ஆயுள் காப்பீடாகட்டும் கம்பல்சரியாக, இல்லை விபத்து காப்பீடாகட்டும் கம்பல்சரியாக எடுங்க. ஸோ இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.